காலம் காலம் வரைக்கும் புதிய இறைவன் நமக்கு தர நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த தரத்துக்கு எப்ப உயர்த்திட்டு போகணும்னு அவனுக்கு தெரியும் இதை எதையுமே நம்மளால உருவாக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும் காத்திருக்கக்கூடிய நேரத்துல எப்படி நடக்கிறோம் இறைவன் எப்படி நடந்து கொள்றோம் அவன் எப்படி நன்றியோடு இருக்குன்ற விஷயத்தை கொண்டுதான் அடுத்த தரத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை நகரும் உண்மை என்னன்னா நம்ம யாருமே இத புரிஞ்சுக்காம காத்திருக்கக்கூடிய நேரத்துல அவசரப்படுறோம் உறுமை இழக்குறோம் நொடிஞ்சு போறோம் கவலை அடைகிறோம் ஏன் உடனே நடக்கலன்னு ஏக்கத்துடைய நேரங்களை வீணாக்குறோம் இப்ப ஏன் இறைவன் கொடுக்கலைன்னு சொல்லி அவன் அவசரப்படுத்துறோம் தகுதியான நேரத்துக்கு முன்னாடி தகுதி இல்லாத விஷயங்கள் கிடைக்கிறது அருள் கூட இல்லைங்க அது சும்மா மேலும் ஆபத்து ஒரு தந்தை செல்வந்தார் அவர் காரணத்துக்காக வயசு பையன் வெளியுயர்ந்த கார ஓட்ட கொடுக்க மாட்டார் ஏன் வயசுல அந்த காரை ஓட்டுறது அவருக்கு தெரியும் ஒரு தந்தைக்கே இந்த அக்கறை இருக்குன்னா தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு தந்தையை விட அனுபவிச்சிருக்க கூடிய நம்மள படைச்ச இறைவன் நமக்கு எதை எந்த நேரத்துல கொடுக்கணும்ங்கறத தெரியாமையா இருப்பான் அவர் சொல்றதெல்லாம் காத்திரு காத்திருக்க கூடிய நேரத்துல அனுமதிச்ச முறையில் இந்த வாழ்க்கையில முயற்சி செய் வரக்கூடிய சோதனைகளை இறை உதவியோடு முறியடி எதிர்காலம் நினைக்கிறத விட சிறந்த முறையில் அமையும்ங்கிற விஷயத்தை மட்டும்